எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. காலையில் டிஃபனுக்கு சம்பா ரவா உப்புமாவும் தேங்காய் சட்னி, கார சட்னி, லஞ்சுக்கு சாம்பார், சேப்பக்கிழங்கு இதான் செய்ய போகிறேன். குக்கரில் சேப்பக்கிழங்கு வேக வச்சுட்டேன். இப்போ உப்புமாவுக்கு சம்பா ரவா 2 டம்ளர் எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதோட நான் கொஞ்சம் பாசிப்பருப்பும் சேர்த்து வறுத்து போடுவேன். ஆனால் இன்றைக்கி பாசிப்பருப்பு சேர்க்கல, வெறும் சம்பா ரவா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே கடாயிலேயே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு, கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி காஞ்ச மிளகாய் போடல, பச்சை மிளகாய் தான் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் சேர்த்து நல்லா செவர வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினோன்னே நம்ம நறுக்கி வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்ப பொடிசாக நறுக்கல, ஓரளவு மீடியம் சைஸில் தான் நறுக்கியிருக்கேன். இதுவே நல்லா வதங்கி நல்லாவே வெந்து வந்துடும். அதனால் ரொம்ப பொடிசாலாம் நறுக்கலை கேரட்டை. அதுதான் இது மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும் ஆவிலேயே. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளருக்கு 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏற்கனவே ஆல்ரெடி அளந்து வச்சுருந்தேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டும். பக்கத்தில் சாதம் வெந்துக்கிட்டு இருந்தது, இப்போ தான் கொதிச்சு வருது. நான் பக்கத்துலேயே கவுண்டர் டாப் மேலேயே ஒரு முறத்தில் அருவாமனையை வச்சு காயெல்லாம் அப்பப்போ அரிஞ்சு போட்டுக்கிறது, அது அங்கே இருக்குது.
இப்போ சாம்பாருக்கு பருப்பு வேக போட்டேன். இது ரேஷன் பருப்புங்கிறதுனால டைரெக்டாக நான் இதிலே வச்சுருவேன். காயும் அரிஞ்சு வச்சாச்சு. அது ஒரு கொதி வந்தோடனே வேகணுன்னுலாம் இல்லை, ஒரு கொதி வந்தோடனேயே அந்த பருப்போடு சேர்த்துட்டா ரெண்டுமே காயும் பருப்பும் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி வெந்து வந்துடும். தனியாக பருப்பு வேகணும்னு தேவையில்ல. இப்போ உப்புமா நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி தெளித்து விட்டுக்கிட்டேன், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகட்டும் அப்படின்ட்டு. கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது, கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சுருந்தேன். சாதம் வடித்தாச்சு. இப்போ தேங்காய் சட்னிக்கு அரைச்சிக்கலாம். நான் ஒத்த கையால் போட முடியல, அதனால் கீழே வச்சு ரெண்டு கையால் போட்டேன். இப்போ தேங்காய் சட்னியும் அரைச்சிட்டு வந்துடலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்து. அவ்வளோதான். இன்றைக்கி ரெண்டு சட்னியுமே நான் தாளிக்கலை, இன்றைக்கி டைம் ஆகிடுச்சி, அதனால் அப்படியே வச்சுட்டேன். பையன் கிளம்பிட்டாங்க. நல்லா உப்புமா வச்சு டிஃபன் வச்சு பையனுக்கு கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், நல்லா பொச பொசன்னு வெந்து வந்துருச்சு. என் பையனுக்கு ஒரு தட்டில் வச்சு கொடுத்துட்டேன். இதுக்கு தேங்காய் சட்னி சுட சுட வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் கார சட்னியும் வச்சுக்கிட்டேன். ஏன்னா இதோட தோசை வேணா ஊற்றிக்கலான்ட்டு ரெண்டு சட்னியும் அரைச்சிருந்தோம். என் பையனுக்கு கொடுத்துட்டு அடுத்து லஞ்சுக்கு சேப்பக்கிழங்கு தோலெல்லாம் உரித்து அதில் தனி மிளகாய்த்தூள், சோம்புத்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து வதக்க போட்டிருந்தேன். இப்போ சாம்பாருக்கு மிளகாத்தூள்லாம் புளியெலாம் ஊற்றியாச்சு. சாம்பாரும் ரெடி, தாளிச்சும் விட்டாச்சு. இன்றைக்கி முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய் போட்டு தான் வச்சுருந்தேன். இந்த சாம்பார் ரேஷன் பருப்பு சாம்பார் குயிக்காக வச்சிடலாம். இது பருப்பு தனியாக வேக வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. பருப்பும் காயும் ஒன்றா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சாலே நல்லா வெந்து வந்துடும். அப்புறம் நம்ம குழம்பு தூள் போட்டு புளியை ஊற்றி தாளித்து கொட்ட வேண்டியதான். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. இப்போ கிழங்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும், கொஞ்சம் மொறுமொறுப்பு வர வரைக்கும். இந்த மரத்தில் தான் நான் இங்கேயே வச்சு அரிஞ்சிக்கிறது. இங்கே பக்கத்தில் தண்ணியை வச்சுக்கிட்டு அப்பப்போ கழுவி எல்லாம் போடுறது. அதுக்காக தனியாக கீழே உட்காந்து அரியறதெல்லாம் கிடையாது. இங்கேயே வச்சு காலை நேரத்தில் டக்கு டக்குன்னு முடிச்சிடுறது. இதை மட்டும் இப்போ க்ளீன் பண்ணால் இதை மட்டும் எடுத்துகிட்டு போய் டஸ்ட்பினில் போட்டால் எல்லாம் நீட்டாகிடும். அவ்வளோதான்.
எல்லாம் சாப்பாடு இப்போ லன்ச்சு டிஃபன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் க்ளீனிங் ஒர்க் தான் இருக்குது. நைட்டு பாத்திரம் விளக்கி வச்சது எதுவும் அடுக்கவே இல்லை, அதெல்லாம் அப்படியே இருந்தது. அப்போ போய் மிஷினில் துணியை போட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பாத்திரம்லாம் தேய்க்கணும். மிஷினில் துணியை போட்டு வந்துட்டேன். வந்து இப்போ ஜாமான்லாம் அடுக்கி வச்சுட்டேன். இப்போ பாத்திரம் விளக்கணும். அது பாத்திரம் கம்மி தான், ஆனால் அந்த தொட்டி சின்னதாக இருக்கிறதுனால பாத்திரம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. நான் இந்த அளவு செவந்தோடனே நான் இது போதும்னு விட்டேன். இன்னும் கூட வச்சுருக்கலாம், எண்ணெய் ஊற்றி இன்னும் மொறு மொறுன்னு கூட இருக்கலாம். இதுவே மொறு மொறுப்பாக தான் இருந்தது. இதே போதும்ன்ட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பசங்களுக்கெல்லாம் கட்டி கொடுத்தது போக இது மீதி இருந்தது, அவ்வளோதான். இப்போ பாத்திரமும் இடையில தேய்ச்சி வச்சுட்டேன். அருவாமனை முறம் எல்லாத்தையுமே கழுவி வச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ 8:45 தான் ஆச்சு, 8:50, 8:50 தான் ஆச்சு. எல்லாம் ஓரளவு முடிச்சாச்சு. மிஷினில் துணி ஓடிட்டுருக்கு, அதுக்கப்புறம் அது காய போடணும்.
எங்கள் வீட்டு ரோஸ் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக மலர்ந்துருந்தது. இதுதான் எங்களோட செடி.
லஞ்ச்.
ஒரு 5-6 தொட்டியில் வச்சுருக்கேன், அவ்வளோதான். 2 ரோஸு, செவ்வந்தி, இந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்கள்ல, சாண்டில் கலர், அது இருக்குது, அவ்வளோதான். இது என் பையனோட மீன் தொட்டி. இப்போதைக்கு இது ஒரு மீன் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி 2 கப்பி செட்டு வாங்கி விட்டார். அதுவும் வாங்கிட்டு வந்து மக்கிய நாளே இறந்துருச்சு. அதுக்கப்புறம் ஷார்க்கு 2 வாங்கி விட்டார், அதுவும் இறந்துருச்சு. இப்போ இதில் 2 வாங்கிட்டு வந்து விட்டதில் இதுலேயும் ஒன்று இறந்துருச்சு. வாங்கிட்டு வந்து தண்ணியில் விடும் போதே ஒன்று இறந்துருச்சு. இப்போ இது ஒன்று தான் இருக்குது. அப்புறம் நாங்களும் ஒரு தோசை உப்புமா வச்சு சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். 11 மணி போல் நல்லா எங்கள் ஊரில் மழை ஒரு 1 ஹவர் பெஞ்சுது, அவ்வளோதான். இதோட இந்த விலாக் முடியுது. கண்டிப்பாக உங்கள் எல்லாேருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி.